அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முந்தைய ஆண்டு வினாக்கள்லேருந்து மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு கொஸ்டினை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து மாமிச உண்ணியாக இருக்குது, யானை மட்டும் தாவர உண்ணியாக இருக்குது, அதுக்காக இருப்பாங்க. அடுத்து நாக்பூர், மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கேபிட்டல், நாக்பூர் மட்டும் கேபிட்டல் இல்லை. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து பன்னெண்டு இருபத்தொன்று, பன்னெண்டு கூட ஒம்பது கூட்டினா இருபத்தொன்று, அது மாதிரி பதினாறு கூட இருபத்தேழு கூட்டினா நாற்பத்தொன்று, அப்படியே எதை கூட்டினா பதினெட்டு கூட அறுபத்தி மூணு கூட்டினா எண்பத்தொன்று வரும். இது கொஞ்சம் எளிமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ லெ ஆங்கில எழுத்து தொடர் வரிசையில் பன்னெண்டாவது காசு ஏபிசிடி எழுதி பார்த்தீங்கன்னா அது என்ன நம்பர்னு தெரிஞ்சிடும். ஏபிசிடி வரிசலாக நம்பர் போட்டு வந்தீங்கன்னா எல்லுக்கு வந்து பன்னெண்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ லெட்டர் வந்து தள்ளி தள்ளி இருக்கும். இக்கு அப்புறம் எஃப், ஜி, அதுக்கப்புறம் ஹெச். அது மாதிரி பி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி வந்து கேபிட்டல் லெட்டர் இருக்குது, இங்கே இ வந்து கேபிட்டல் லெட்டர், அடுத்து ஹெச் ஸ்மால் லெட்டர். அப்போ பிக்கு அப்புறம் ரெண்டு லெட்டர் பி கியூ ஆர், அதுக்கப்புறம் பிக்யூஆருக்கு அப்புறம் எஸ் வந்து ஸ்மால் லெட்டர். அது மாதிரி கியூக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த லெட்டர் கேபிட்டல் லெட்டர், அது மாதிரி எஸ்டிவி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெட்ரு தான். எஸ்ஸுக்கு அப்புறம் டி, அது மாதிரி எஸ்ஸுக்கு அப்புறம் டி வரும், சிக்கு அப்புறம் டி வரும், அது மாதிரி பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராஸ்பரிட்டி அந்த எழுத்தில் எழுத உருவாக்க முடியாத வார்த்தை பார்த்திங்கன்னா பேரிட்டி, ஏன்னா ஏன்ற வார்த்தை இதில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டின், இண்டிவிஜுவாலிட்டியிலேருந்து எந்த வார்த்தையை உருவாக்க முடியும்? டூவல் அப்படின்ற வார்த்தையை உருவாக்க முடியும். அதுக்கப்புறம் இதில் ஏபிசிடி அகர வரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. அகர வரிசைப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எஸ்ஸுக்கு அப்புறம் என்ன வரணும் பார்த்தீங்கன்னா சி வந்து ஃபஸ்ட்டு வரும், ஸ்கூலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்சு ஃபஸ்ட்டு ஸ்கூல் வருது, அப்புறம் ஷார்ப்னர் வருது, மூணாவது தான் என்ன வருது, ஷூஸ் வருது. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு ஆறால் பெருக்குனா இரநூத்தி பதினாறு. அது மாதிரி ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது ஏழால் பெருக்குனா முந்நூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்து ரவிக்கும் ஒரு ஒய்ஃபுக்கும் கல்யாணம் ஆகி மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்க கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க. இவங்க ஒரு ரெண்டு, இவங்க ஒரு மூணு, அவங்க ஒய்ஃப் ஒரு சேர்த்திங்கன்னா அஞ்சு மூணு எட்டு. அவங்க எல்லாருக்கும் மூணு பேருக்கும் மூணு ரெண்டு ஆறு, எட்டு கூட ஆறு கூடனா பதினாலு மொத்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக போடலாம். ஆறை முன்னியாகவும் ஏழை பின்னியாகவும் கொண்ட எழுத்துக்கள், இது மூணு தான் வரும், மூணு தடவை வருது. அடுத்து இது வந்து கொஞ்சம் எளிமையான கணக்கு. ஏ ஸ்கொயர் பதினாறு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு கூட்டினா நூற்றி நாற்பத்தி நாலு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்முக்கு பதிமூணு, அது மாதிரி டாகுக்கு வந்து இருபத்தாறு, அந்த டி வேல்யூ போடணும். அது மாதிரி கேட்டுக்கு மூணு, சிக்கு மூணு, ஏக்கு ஒன்று, டிக்கு இருபது போட்டிங்கன்னா கூட்டினா இருபத்தி நாலு வரும். அதுக்கடுத்து இந்த போர்ட் மாஸ் விதிப்படி இந்த கணக்கு போட்டிங்கன்னா என்ன வரும், ஜீரோ வரும். ஒவ்வொன்று சிம்பிளையும் மாற்றி மாற்றி போட்டு பத்து ஐம்பது வகுத்தல் அஞ்சு ப்ளஸ் பத்து மைனஸ் அஞ்சு பெருக்கல் நாலு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? டிவிஷனை பண்ணணும், அப்புறம் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், இதை கூட்டணும். கூட்டினீங்கன்னா இருபது மைனஸ் இருபது ஜீரோ ஆகிடும். கிரண் வந்து நாலு இருபதுக்கு ஸ்கூல்லேருந்து கிளம்புறா. இருபது நிமிஷம்னா நாலு நாற்பது, அங்கே இருபத்தஞ்சி நிமிஷம் விளாட்றா. நாலு நாற்பதில் இருபத்தஞ்சி கொண்டா அஞ்சு அஞ்சு ஆகிடும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஒவ்வொரு மாதமும் என்ன கிழமைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரும். அடுத்து ஐந்து பெண்களை உட்காந்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து அப்படியே பக்கத்து பக்கத்தில் லெஃப்ட்டு ரைட்டு போட்டிங்கன்னா நடுவில் பி வரும். அடுத்து ராகுல் வந்து வினித்தை விட உயரமாக இருக்கிறான். ஆனால் என்ன பண்ணியிருக்கிறான்? அந்த மகேஷை விட கம்மியாக இருக்கான். அப்போ இப்படி போட்டுங்க, M is greater than R greater than V. அது மாதிரி வினித் வந்து பார்த்திங்கன்னா சுரே சாரி சந்தீப்பை விட உயரமாக இருக்கிறான். சந்தீப் வந்து நிஷாந்தை விட உயரமாக இருக்கிறான். அப்படி பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப உயரம் கம்மியாக இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நிஷாந்த். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எதிர்மதிப்பு சமம், ஏவும் பியும் தான். ஏன்னா ரெண்டுத்தோட மதிப்பு ஒன்று வரும். எத்தனை கட்டங்கள் உள்ளது எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக மார்க் வாங்குறது. இது வந்து பார்த்துங்க மேலே இருக்குது, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்குது. அது மாதிரி இது என்ன ஒன்று கீழே வரணும், ஆப்போசிட்டில் வரணும். அதுக்கு அடுத்த கொஸ்டினும் அதே மாதிரி தான். அந்த இதில் ஆறு இருக்குது, இங்கே நாலு தான் வரணும். நாலை வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்க்கணும். அப்புறம் க நேஷன் என்பதை கண்ணாடியில் எதுனா எப்படி வரும்? என்ஏடிஐஓஎன் இது மாதிரி வரும். என்ஏடிஐஓஎன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணு விட்டு ஒரு எண்ணு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு கூட்டியிருப்பாங்க.